பலருக்கு குழப்பம் வரும், எப்போது பெரியார் வந்தார்? பெரியார் தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்னார். அப்படி சொன்னா அண்ணாவை ஏற்றுக்கொண்டாரா? அண்ணா பெரியாரை விமர்சித்ததில்லையா? சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியதில்லையா? இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற புல்லுருவிகள் குறுக்குத்தனமான கேள்வி. பெரியாரை விமர்சிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும். அந்த நாணயம் எதிர்த்தரப்பில் எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம். பெரியார் சொன்னார், என் நிலைகளை நான் மாற்றியிருப்பேன். பெரியார் சொன்னார், என் நிலைகளை நான் மாற்றியிருப்பேன், பொய் சொல்லி இருப்பேன், ஆனால் எதையும் எனக்காக செய்ததில்லை, இந்த மக்களினுடைய இழிவு போக வேண்டும் என்பதற்காக செய்திருப்பேன். அவர் ஒன்றும் பொய் நிலைகளை மாற்றி இருக்கிறார், பொய் சொல்லி இருப்பார். ஆனால் அவர் பார்க்க விரும்பிய சமுதாயம் எதுவோ அதற்காக அதை பயன்படுத்தினார். பெரியாருக்கு இருக்கிற மிகப்பெரிய அடையாளம் எது? 19800களில் 19850களில் அந்த குடும்பம் மிகப்பெரிய வருமான வரியை கட்டிய குடும்பம், சொல்லிக் கொள்வதற்கு சாதி பெருமிதம் இருந்த குடும்பம். அவரே சொன்னாராம், நான் மைனராக இருந்தேன் ஒரு காலத்தில். அதை சொன்னதால் அவரை கொச்சைப்படுத்துகிறார்கள். சொல்லாமல் நீங்கள் என்ன அயோக்கியத்தனம் பண்ணி கொடுக்கிறீங்க எங்களுக்கு தெரியும். ஆக ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்காக போராடியவன், ஒரு முதலாளியாக பிறந்து தொழிலாளிக்கு போராடியவர், உயர்ந்த பெருமிதம் கொள்ளுகின்ற சாதி என்று சொல்லுகின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன். இந்த அடையாளத்தோடு இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப திராவிடம் எங்கே வருகிறது? நிலம், மொழி, பண்பாடு எல்லாம் வருகிறதாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிடம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். நிலம் ஒரு காலத்தில், மொழி ஒரு காலத்தில், பண்பாடு ஒரு காலத்தில், இப்போது திராவிடம் என்பது எங்களுக்கு கருத்தியல். எதற்கு மாற்றான கருத்தியல்? 1913 திராவிட சங்கம், அதற்கு மொழிக்கு சம்பந்தம் இல்ல. 1916 பார்ப்பனர் அல்லாதோர் அறிக்கை கொடுத்தார்கள், தென்னிந்திய நல உரிமை சங்கம், அப்பவும் மொழிக்கு சம்பந்தம் இல்ல. திராவிட இயக்கத்தினுடைய மூலவர்கள் தமிழர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு உண்டு, அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை. 13 தொடங்கிய போது, 16 தொடங்கிய போது மொழிக்கும் இந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, சமத்துவம் தான் கேட்டாங்க, கல்வியில உரிமை கேட்டாங்க, வேலை வாய்ப்புல உரிமை கேட்டாங்க. பார்ப்பனர் அல்லாத ஒரு அறிக்கை வந்தது. 1925க்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் வந்தது. சுயமரியாதை இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் தந்தை பெரியார் திராவிட இயலில் கடவுள் மறுப்பை, சாதி மறுப்பை, மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்த ஆண்டு 1925. 1944 வரை சுயமரியாதை இயக்கம். அவர் ஏன் கடவுளை தொட வேண்டும், நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது மதத்தில் இருப்பதாக சொன்னார்கள். மதத்துக்கு யார் காவலாளி என்று கேட்டேன், கடவுள் என்று சொன்னார்கள். அந்த கடவுளை நான் ஒதுக்க துணிந்து விட்டேன். மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, தெருவில் நடக்கக்கூடாது என்கின்ற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில், அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது என்று கடவுளின் மீது கோபப்பட்டவர் பெரியார்.
ஆக கடவுள் மறுப்பு என்பது பிறகு வருகிறது. சுயமரியாதை இயக்கம் 25 தொடங்குகிறது. அப்போது மொழிக்கு தொடர்பில்லை. அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா வருகிறார். 49 திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு தமிழ் மறுமலர்ச்சி பெறுகிறது. என்ன காரணம்? பெரியார் தமிழை காட்டுமிராண்டி சொன்னான்னு சொல்லுவார்கள். தமிழை காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னார்? அதற்கு விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையா? பெருஞ்சித்திரனார் சொன்னார், பெரியார் தான் எனக்கு தலைவர், இந்த சமூகத்தை உயிர்க்க வந்த ஒரே தலைவர் அவர்தான், அவரை விட்டால் தமிழர்களுக்கு நாதி இல்லை. சூத்திரப்பட்டம் ஒழிய வேண்டும் என்றால், சாதி ஒழிய வேண்டும் என்றால், பாலின சமத்துவம் வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கிற ஒரே பேர்வழி பெரியார் தான். ஆனால் மொழி அறிவில் அவர் சிறியார் என்றார். பெரியார் கோச்சுக்கல. பெரியார் ஏன் சொன்னார் என்றால், உன்னுடைய மொழி எங்க போய் நிக்குது? எல்லாம் பக்தி இலக்கியத்திலே போய் நிக்குது. இப்போ ஒரு பெரிய புராணத்தை தூக்கி பேசுறாரு. புள்ளக்கறி கொடுத்துருவீங்களா? பிள்ளைக்கறி சமைக்க ரெடியா? பெரிய புராணத்தை பேசு. கணவனை கொண்டு போய் கூடல கொண்டு போய் விட்டுருவீங்களா? சொந்த மனைவியை விட்டு கொடுத்துருவீங்களா? இதுக்கெல்லாம் எவன்லாம் தயாரோ அவன்லாம் பெரிய புராணத்தை பேச பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, பேசு. ஆனால் எங்கே திராவிடம் இருக்கிறது என்றால், எப்போது திராவிடம் மாறுகிறது, மொழியோடு வருகிறது என்றால், எது திராவிடம் என்றால், இப்ப பெரியாரையும் அம்பேத்கரும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா? ஏன் நிறுத்த முடியுமா? பெரியாரையும் அம்பேத்கரையும் நேர்கோட்டில் நிறுத்தாத எவனும் மூளை உள்ளவனாக கருதக்கூடாது.